ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டில் முப்பது லட்சமா என்னடா சொல்கிறீங்க, அதை பற்றியும் வந்து முழு தொகுப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ஓட்டிங்கில் சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஸோ அர்ச்சனாக்கு வழக்கம் போல் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன் ரீட்டைன் பண்ணுறாங்க. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து இருக்கார். ஸோ மணிக்கு ஓரளவுக்கு ஓட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மற்றபடி கடைசி இடத்தில் மாயா, பூர்ணிமா அவங்க தான் வந்து இருக்காங்க. விஜய் வர்மா இன்னும் வந்து மாயா முந்தி தான் இருக்கார். ஸோ இந்த வாரம் யாருனாலும் எலிமினேட் ஆகப்படலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து சாட்டர்டே சாங்கில் வச்சு தான் டிசைட் பண்ணுவோம். பட் ஃப்ரைடே சாங் வச்சு டிசைட் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பேர் வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ யார் அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டில் முப்பது லட்சம் என்னையா சொல்கிற? ஆமாங்க, டைட்டில் வின்னருக்கே ஐம்பது லட்சம்னா டேக்ஸ்லாம் போக முப்பத்தஞ்சு லட்சம் தான் கையில் வரும். இப்போ இப்போ முப்பது லட்சம்னா டேக்ஸ்லாம் போக ஒரு பதினேழு லட்சம் வந்தால் கூட ஒரு இருபது லட்சம் தான் கம்மி. அவங்க ரன்னரும் தேவையில்லை, ஸ்டேஜுக்கும் போக தேவையில்லை, பாதிலே கிளம்பிடலாம். காசு வந்துருச்சு, சம்பளமும் இருக்குது, வேறு லெவலில் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜயவர்மா சொல்கிறாரு. யோ என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி இருக்குது. விஜயவர்மா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மாதிரி தேர்ட்டி லேக்ஸ் வந்து நைட்டு வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன் காலங்காத்தால் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, ஏய் எங்களை எழுப்பி விட்ருக்காங்கடா தூங்குற, நீங்கள் எல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்களாக வரணும் அந்த டாஸ்க், நான் எதுக்கு கூப்பிட்டு வரணும், அதனால் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் தினேஷ் எந்திரிச்சு போகும்போது அவன் வந்து திடீர்னு இல்லை இல்லை போகாதீங்க போகாதீங்க அதெல்லாம் இது சொல்கிறீங்கன்ற மாதிரி சொல்கிறான். ஸோ மேபி ப்ராங்காக சொல்லியிருக்கலாம் அவன். ஆனால் இது வரைக்கும் அவன் ஒத்துக்கவே இல்லை. உண்மையிலேயே நான் முப்பது லட்ச ரூபா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து புருடா விட்டுட்டு இருக்கான். அது எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க, ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. தினேஷ் போய் மாயா கிட்ட சொல்கிறார், மாயா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு. வாயை பொளக்குறாங்க எல்லாருமே. முப்பது லட்ச ரூபா நானே எடுத்துருப்பேனே ப்ரோ அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்காங்க, இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிற மாதிரி. விசித்ராவுக்கு குளிச்சுட்டு வர்றப்ப இன்னும் இந்த நியூஸ் வந்து போய் சேரல. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் உன்னை வந்து திட்ட போகிறாங்க பாரு விஜயவர்மா, நீலாம் ஒரு பையனடா, ஒரு தாய்க்கு எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க, நீ மாட்டிக்கிட்ட பாரு அப்படின்ற மாதிரி. விஷ்ணு வந்து டேய் முப்பது லட்சம்னா நம்மளே யோசிச்சிருக்கலாம் போலேடா, என்னடா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா, நீங்கள் தான் பார்க்கணும், அது உங்கள் டாஸ்க்குங்க, அது நான் உட்காந்து சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மணி சொல்கிறான், டேய் இது ப்ராங்க் இது இல்லையே, சரி போய் இதில் போய் எதுக்கு ப்ராங்க் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா எடுக்கிறதுக்கு டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, காசு மேலே பாட்டு போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இது வந்து ஒரு ப்ராங்க் தான், முப்பது லட்சம்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சொல்லலாம். அந்த பூ நான் வச்ச இடத்துலேயே தான் இருக்குது, பூ எடுக்க கொஞ்சமாச்சும் அந்த வந்து அசைஞ்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இவன் வந்து புழுகு மூட்டை தான் விஜயவர்மா, ஓவராக பண்ணுறான். அவங்க தினேஷ் சொல்லிட்டாங்க, தினேஷ் தான் பிளான் பண்ணி சொல்கிற மாதிரி தினேஷ் வந்து போய் சொல்கிறார் அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்கேம்மா. தினேஷ்ட சொன்னதே விஜயவர்மாமா, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, பார்ப்போம், பூர்ணிமா எடுத்துகிட்டு போகிறோன்னா அடுத்து நம்ம வந்து வீடியோ பண்ணலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ஓட்டு, நாற்பத்தோரு சதவீதம். மணிச்சந்திரா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துச்சு, பத்தொம்போது சதவீதம். ஸோ நல்ல ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜில் போயிட்டு இருக்காரு. தினேஷுக்கும் இவருக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு, இருபத்தி மூணாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. ஸோ நல்ல லீடிங். தினேஷுக்கு அதே மாதிரி தான் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு, ஸோ பதினாறு சதவீதம். ஸோ இதிலிருந்து அஃபிஷியலுக்கும் அன்அஃபிஷியலுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. இப்போ இந்த இருபதாயிரம் டிஃப்ரென்ஸுங்கிறது ஈஸியாக மேட்ச் ஆயிரும். ஆ தினேஷ் முன்னாடியே இருக்கலாம், மணி முன்னாடி இருக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறேன். பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் விசித்ரா தினேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ், எட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. நம்ம விசித்ராவுக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு ஓட்டு. விஜய் வர்மா கொஞ்சம் அப்படியே ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான், நாற்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. மாயா கொஞ்சம் முன்னேறி வந்துகிட்டே இருக்காங்க, முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள். பட் மாயா வந்து இன்றைக்கி இந்த பூர்ணிமாலாம் வெளியே போன பிறகு அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் வர்மா தான் மோஸ்ட் ப்ராபப்ளி வெளியே வெளியே போவான். ஃப்ரைடே சாங் அனாலிசிஸ் பார்க்கும்பொழுது ஊடால வந்தவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும். ஸோ ஊடால வந்தவன்னா யாருன்னா இவன் தான், விஜயவர்மா தான், சரியா? அது மட்டும் இல்லாமல் தனியாக இங்கே இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது வந்து தினேஷ், விசித்ரா கூட சொல்லலாம். இன்னொன்று காசுக்காக என்னாலும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி லைன் வரும். அது வந்து மாயா பூர்ணிமா. ஸோ மாயா, விஜய்வர்மா, விசித்ரா, தினேஷ் நான்கு பேரில் யாராவது இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆவாங்கன்ற மாதிரி ஃப்ரைடே சாங் வச்சு நம்ம சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.